அனைவருக்கும் வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 1:30 மணி வரைக்கும், பின்பு மீண்டும் மதியம் 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:45 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்களில் மட்டும் காலையில் 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் தொடர்ந்து திருக்கோயில் நடை திறந்திருக்கும், பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நடை திறக்கும் நேரமும் பூஜை நேரங்களும் திருவிழா காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பூஜை நேரங்களை பார்த்தோம்னா தினசரி காலை 5 மணிக்கு கோபூஜை நடைபெறுகிறது. உஷகால பூஜையும் 5 மணிக்கு நடைபெறுகிறது. காலசந்தி பூஜை காலை 9 மணிக்கும், சாயரட்சை பூஜை மாலை 6 மணிக்கும், அர்த்தஜாம பூஜை இரவு 9 மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அறுபடை வீடுகளை பற்றின நடை திறக்கக்கூடிய நேரங்கள் பற்றின தகவலுக்கான வீடியோவும் பதிவிடப்பட்டிருக்கு. அதற்குண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.